ஓர் அற்புதம் நிகழ்ந்த கணத்தில் இந்த பிரபஞ்சத்தின் விதியே மாற்றி எழுதப்பட்டது. பல்லாயிரம் யுகங்களுக்கு முன் இருள் மட்டுமே நிறைந்திருந்த இந்த காத்திருப்பு வெளியில் ஓம் எனும் பிரணவ ஒளியாக ஒரு ஞானப் புயல் தோன்றியது. அது தீக்குணம் கொண்ட அசுரக் கூட்டத்தின் ஆணவத்தை துடைத்தெறிந்தது. ஞானத்தின் வேலாக பக்தர்களின் காவலனாய் எழுந்து நின்றது. ஒரு குழந்தை தன் தந்தையின் குருவாக மாறி இந்த உலகுக்கே ஞானத்தை உணர்த்தியது. ஒரு மயில் அகந்தையின் உச்சத்திலிருந்து இறங்கி ஞான பயணத்திற்கான உன்னத வாகனமாய் மாறியது. அவர் பெயர் சொன்னாலே ஆணவம் அடங்கும், அவர் திருவுருவம் கண்டாலே பயம் ஓடும். அவர்தான் நம் தமிழர்களின் நம்பிக்கைச் சுடர் வேலாயுதன். அன்பும் வீரமும் அழகும் ஒருங்கே கலந்த முருகக்கந்தன். நம் எல்லோர் உள்ளங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் ஞானப்பழம், முத்துக்குமரன், ஆறுமுகன், வேலவன், கந்தன், இத்தனை பெயர்களைக் கொண்ட ஒரே தமிழ்க் கடவுள். நம் எம்பெருமான் முருகன் எப்படி பிறந்தார் என்பது நமக்குத் தெரிந்த கதைதான். ஆனால் அந்த தேவ பிறப்புக்கு முன் நடந்த வரலாற்றுப் பிழைதான் என்னவென்று பார்ப்போம். ஒரு காலத்தில் தட்சன், காஷ்யபர் எனும் இரு பிரம்ம ரிஷிகள் கடுந்தவம் புரிந்தனர். தட்சன் அரசு வாழ்வு கேட்டான், அடைந்தான். காஷ்யப்பரோ முனிவர் வாழ்வை தேர்ந்தெடுத்தார். ஆனால் தட்சனுக்குக் கிடைத்த வரம்தான் உலகத்திற்கே தாய். ஆம், சக்தி தேவியே அவனுக்கு மகளாகப் பிறந்தாள். ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமான் அவனுக்கு மருமகனாய் வந்தருளும் பெரும் பாக்கியமும் கிடைத்தது. ஆனால் யாருக்கும் கிடைக்காத இந்த அரும்பெரும் பேறு கிடைத்தும் அவன் கர்வம் கொண்டான். சிவபெருமானை மதிக்காமல் நடத்திய யாகத்தால் அழிவைச் சந்தித்தான். இன்னொரு பக்கம் முனிவர் காஷ்யபர் தவத்தில் இருந்தபோது மாயை என்ற பேரழகியைக் கண்டார். அவள் மேல் கொண்ட ஆசையால் தவபலனை முழுதாய் இழந்தார். அந்த ஆசையின் விளைவாக காஷ்யபருக்கும் மாயைக்கும் பிறந்தவர்கள்தான் சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் என்ற கொடூர அசுரர்கள். தன் பிள்ளைகள் அசுரர்கள் என்பதை அறிந்த காஷ்யபர் மனம் கலங்கினார். மகன்களே, உலகிலேயே உயர்ந்தவர் சிவபெருமான். அவரை ஒருபோதும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். அவரை நோக்கித் தவமியற்றி வரங்களைப் பெற்று நல்ல முறையில் வாழுங்கள் என்று எச்சரித்தார். ஆனால் அசுரர்களின் மனம் பேராசையால் நிரம்பியது. சிவபெருமான் வரம் கொடுக்க வந்தபோது தந்தை சொன்ன நல்லுரையை மறந்து 1008 உலகங்களையும் 108 அண்டங்களையும் ஆளும் வரம், சாகாத வரம் என்று கேட்டார்கள். சிவன் சிரித்தார். சாகாத வரம் மண்ணில் பிறந்த யாருக்கும் கிடையாது. நீ கேட்ட ஆளும் வரத்தை தருகிறேன். உன் மரணத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய வரத்தையும் தருகிறேன் என்றார்.
சூரபத்மன் தான் மிகப் புத்திசாலி என எண்ணி ஆணவத்துடன் வரம் கேட்டான். சுவாமி, பெண்ணால் பிறக்காத, ஆனால் பெண்ணுக்கு மகனாக இருக்கிற ஒருவனால்தான் என் முடிவும் வரவேண்டும். அந்த கணமே சூரபத்மனின் அட்டகாசம் ஆரம்பமானது. தன்னை அழிக்க யாருமில்லை என்ற கர்வம் அவன் கண்களை மறைத்தது. முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள், ஏன் நவ கிரகங்கள் கூட அவனுக்கு அடிமையாகி சிறையில் அடைக்கப்பட்டனர். தேவலோகமே நடுங்கியது. தேவர்களின் நிலையைக் கண்ட நாரதர், பிரம்மா, மகாவிஷ்ணு எல்லோரும் கைலாயம் வந்து உலகாளும் ஈசனிடம் முறையிட்டனர். அப்போதுதான் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. சிவபெருமானின் ஞானமுகமான அதோ முகத்திலிருந்து கிளம்பிய ஒரு நெருப்புப் பொறி தன் மற்ற 5 முகங்களின் சக்தியை இணைத்து 6 தீப்பொறிகளாக மாறியது. அந்த வெப்பம் உலகையே உலுக்கியது. பார்வதி தேவியோட அவர் காலிலிருந்த நவரத்தினங்கள் சிதறி நவவீரர்களாக உருவானார்கள். அக்னி பகவான் அந்த 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் கொண்டு சேர்த்தார். அங்கே 6 தாமரை மலர்களில் 6 சிவந்த நிறக் குழந்தைகளாக அந்த கனல் ஜொலித்தது. கார்த்திகை பெண்கள் அந்த குழந்தைகளை வளர்க்க அன்னை சக்தி தன் சக்திகளை அவர்களுக்குக் கொடுத்தாள். பின்னர் பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் சேர்த்து அணைத்தபோது 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்ட ஒரே குழந்தையாக, ஆம், ஆறுமுகனாக அவர் மாறினார். கந்தன், அதாவது ஒன்றாகச் சேர்ந்தவன் என்ற பெயரும் அவருக்கு வந்தது. ஸ்கந்தன் என்ற அந்த ஞானக் குழந்தை தன் பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்ற சூரபத்மனுடன் 6 நாட்கள் போர் செய்து அந்த அசுரர்களை வதம் செய்தார். முருகனின் திருக்கரத்தில் திகழும் வேல் அது வெறும் ஆயுதம் அல்ல, அது ஞானத்தின் அடையாளம். அறியாமை என்னும் இருளை அழித்து அறிவொளியை பரப்பக்கூடிய சக்தி அந்த வேலுக்கு உண்டு. சூரபத்மனை அழிப்பதற்காக அன்னை பார்வதி தேவி தன் சக்திகளையெல்லாம் ஒன்றிணைத்து தன் கையாலேயே முருகனுக்கு வேலாயுதத்தை வழங்கினார். அதனால்தான் வேல் என்பது அன்னை பராசக்தியின் வடிவமாகவே பார்க்கப்படுகிறது. சக்தி தேவி தந்ததால் அவர் சக்திதரன் என்றும் அழைக்கப்படுகிறார். வேலின் நுனிப்பகுதி கூர்மை, அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும். வேலின் நடுப்பகுதி அகலம், அறிவு விசாலமாக இருக்க வேண்டும். வேலின் அடிப்பகுதி ஆழம், அறிவு ஆழமாக இருக்க வேண்டும். வேல் என்ற சொல்லே வெல் என்ற வினை சொல்லிலிருந்து வந்தது. வேல் என்றால் வெற்றி. அதனால்தான் இன்றும் நாம் வெற்றி வேல் என்று முழக்கமிடுகிறோம். பக்தர்களே, இந்த ஞானவேல் நம் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்கள், ஆணவம், அறியாமை போன்ற எதிரிகளை அழிக்கிறது.
முருகனை மனதார நம்பி வணங்குபவர்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் முருகன் வருவதற்கு முன்பே வேல் சென்று அவர்களை காக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. அதனால்தான் வேலுண்டு வினையில்லை என்பார்கள். எத்தனையோ வலிமையான பறவைகள் இருக்க ஏன் மயிலையும் சேவலையும் வாகனமாகவும் கொடியாகவும் முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டார்? இதன் பின்னணியில் உள்ள அற்புதம் என்ன? சூரபத்மனுடன் நடந்த பெரும் போரில் வேறு வழியின்றி அந்த அசுரன் மாமரமாக மாறி நின்றான். உடனே முருகன் தன் கையிலிருந்த ஞானவேலாலால் அந்த மாமரத்தை இரண்டாகப் பிளந்தார். அப்போது சூரபத்மனின் ஆணவம் நீங்கி ஞானம் பிறந்தது. அவன் தன்னுடைய தவற்றை மன்னிக்கும்படி முருகனிடம் மன்றாடினான். கருணை கொண்ட முருகப்பெருமான் மாமரத்தின் ஒரு பாகத்தை மயிலாகவும் இன்னொரு பாகத்தை சேவலாகவும் மாற்றி அருள் புரிந்தார். அப்படித்தான் மயில் தன் வாகனமாகவும் சேவல் தன் கொடியாகவும் ஆனது. மயில் என்பது அழகின் அடையாளம் மட்டுமல்ல, ஞானத்தின் அடையாளமும் கூட. மயில் தன் தோகையை விரிக்கும்போது அது ஓம் என்ற பிரணவ மந்திர வடிவத்தில் இருப்பதாகச் சொல்வார்கள். மயில் வாகனத்தின் முக்கியமான தத்துவம் இதுதான். சூரபத்மனின் அகந்தை அழிந்து அவன் இறைவனின் வாகனமாக மாறியது போல நம் மனதிலுள்ள ஆணவம், அகந்தை, மாயை போன்ற தீய குணங்கள் நீங்கி நாம் இறைவனை சரணடைய வேண்டும் என்பதையே மயில் காட்டுகிறது. சேவல் அதிகாலையில் கூவி உலகிற்கு விடியலை அறிவிக்கிறது. அதுபோல முருகனின் சேவல் கொடி அறியாமை என்னும் இருளை நீக்கி ஞானம் என்னும் ஒளியை பரப்பும் என்பதை குறிக்கிறது. சேவல் தன் குஞ்சுகள் மீது வரும் ஆபத்தை எதிர்த்து போராடி பாதுகாப்பது போல முருகனின் சேவல் கொடி தன்னை வணங்கும் பக்தர்களை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காக்கும் என்ற நம்பிக்கையை உணர்த்துகிறது. முருகன் வெறும் கடவுள் அல்ல, அவர் நம் கலாச்சாரத்தின் அடையாளம். தமிழர்களின் வாழ்வில் முருகக்கந்தன் எப்படி பின்னி பிணைந்திருக்கிறார் தெரியுமா? ஞான பண்டிதன். உலகிலேயே வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பு இது. தன்னுடைய தந்தை சிவபெருமானுக்கே ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தவர் அவர். அதனால் அவர் சுவாமிநாதன் என்று அழைக்கப்படுகிறார். தமிழ் கடவுள். உலகிலேயே முதன் முதலாக தமிழ் மொழியை அகத்திய முனிவருக்கு கற்றுக் கொடுத்த பெருமைக்குரியவர் முருகப்பெருமான். அறுபடை வீடுகள். வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பாய் முருகனுக்கு மட்டும் 6 முக்கியமான வீடுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வீடும் அவருடைய வீரச் செயல்களையும் கருணை குணத்தையும் குறிக்கின்றன.
திருப்பரங்குன்றத்தில் அருள் நிறைந்த மணக்கோலம், திருச்செந்தூரில் அசுரர்களை அழித்த வீரம், பழனியில் துறவுக்கோலம், சுவாமிமலையில் குருவாகிய ஞானம், திருத்தணியில் காதல் குணம், பழமுதிர் சோலையில் கருணை நிறைந்த உபதேசம். குமரன் முருகு என்றால் அழகு, இளமை, இயற்கையான மனம், இந்த மூன்றும் இணைந்தவர் அவர். எப்போதும் இளமையுடன் பொலிவுடன் இருப்பதால் அவர் குமரன் என்று அழைக்கப்படுகிறார். மலைக்கடவுள். சங்க காலத்தில் குறிஞ்சி நிலத்தின் மலைகளும் மலை சார்ந்த இடமும் தலைமைக் கடவுள் முருகனே. வேடர்கள் அவரை தங்கள் தலைவனாக வழிபட்டனர். பழனி மலையில் ஞான பழத்துக்காக கோபப்பட்டு ஆண்டி கோலத்தோடு நின்றது. ஆடம்பரம் எதுவுமின்றி தண்டாயுத பாணியாக நின்றது. அவர் எவ்வளவு எளிமையானவர் என்பதைக் காட்டுகிறது. முருகனை வழிபடுவது வெறும் சடங்கு அல்ல, அது நம் மனதை தூய்மையாக்கும் ஒரு வழி. முருகனை வழிபட உதவும் 6 எழுத்துக்களைக் கொண்ட சக்தி வாய்ந்த மந்திரம் Saravana Bhava. இந்த 6 எழுத்துக்களுக்கும் 6 பெரிய நன்மைகள் உள்ளன. ச செல்வ வளம் பெருக, லட்சுமி தேவியின் அருளை கொடுக்கும். ர அறிவு வளர, கல்வியில் வெற்றி கிடைக்க சரஸ்வதி தேவியின் அருளை குறிக்கும். வ வாழத் தேவையான சுகத்தையும் கடைசியில் மோட்சத்தையும் தரும். ந எதிரிகளாக இருக்கும் தீய எண்ணங்களையும் கஷ்டங்களையும் ஜெயிக்கச் செய்யும். ப மரண பயம் மற்றும் ஆபத்துகளிலிருந்து காத்து நீண்ட ஆயுளை தரும். வ நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை மேம்படுத்தும். இந்த 6 எழுத்துக்களையும் ஒன்றாகச் சொல்லும்போது முருகனின் முழு அருளும் கிடைத்து எல்லா நன்மைகளையும் ஒன்றாகக் கொடுக்கிற சக்தி வாய்ந்த மந்திரமாக இது செயல்படுகிறது. முருகப்பெருமான் வேறு எந்த பிறவியும் எடுத்ததில்லை. அவர் நேரடியாகவே இந்த பிரபஞ்சத்தில் சிவபெருமானின் சக்தி ரூபமாய் வந்தவர். பொதுவாக முருகனின் சிலைகளில் நிற்கும் மயில் தன் ஒரு காலால் பாம்பை மிதித்துக் கொண்டிருக்கும். அந்த பாம்பு மனித மனதிலுள்ள ஆணவம், ஆசை, பொறாமை, பொய் போன்ற தீய குணங்களின் அடையாளம். மயில் அந்த பாம்பை மிதிப்பது முருகப்பெருமான் தன் பக்தர்களின் மனதில் இருக்கும் தீய குணங்களை அழித்து ஞானத்தையும் நல்லெண்ணங்களையும் தருவார் என்பதை குறிக்கிறது. இயற்கையிலேயே எதிரிகளாயுள்ள மயிலையும் பாம்பையும் தன்னருகே அமைதிப்படுத்தி வைத்திருக்கும் ஞானம்தான் முருகனின் சிறப்பு. அவர் வீரத்தின் உச்சம். ஆனாலும் ஒரு குழந்தையின் அன்பு. அவர் அழகின் மறுபெயர். ஆனால் ஞானத்தின் குரு. நம் வாழ்வின் அத்தனை குணங்களையும் உள்ளடக்கிய முழுமையான கடவுள். அவர் பெயர் சொன்னாலே அகந்தை அடங்கும். அவர் உருவம் கண்டாலே பயமோடும். அந்த வேல் பக்தர்களின் மனதில் இருக்க வினையில்லை. அந்த ஞான பழத்தின் அருள் நம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் Saravana Bhava.